அனைவருக்கும் வணக்கம். திருநெல்வேலி ஜோதிடர் சொக்கலிங்கம் என்ற யூடியூப் சேனல் அது வரைக்கும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பேர்களுக்கான பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பேர்களுக்கான பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக அந்த யோகி பாபு அப்படிங்கிற பேருடையவங்க உங்கள் குடும்பத்திலே சொந்தக்காரங்களே நட்பு வட்டாரத்தில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம வீடியோ லிங்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் ஜோதிடத்தி மேல் பற்று கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சுமே ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்தா பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிட தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமும் துல்லியமும் பலன் சொல்ல உதவும். ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டை பிறப்ப போகிறாங்க. ஸ்க்ரீனில் ஸ்க்ரோலாக கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களுடைய லிஸ்ட்டையும் அளவுக்கு தரேன். பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிக்கிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷன், ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகள் கரிச பேர் சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குல தெய்வம் அறியாதவங்க குல தெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி, ஜாதகமே இல்லாதவங்களுக்கு பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் அணுகலாம். குறைந்த குருதட்சணையில் தரமான ஆலோசனைகள் வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்னைக்கு பதிவுக்குள்ளே போவோம். யோகி பாபு என்ற பெயருக்கான ஐம்பது வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, ஆன்மீக நாட்டம் உங்கள்கிட்ட அதிகமாக இருக்கும். ரெண்டாவது பாயிண்ட்டு, சிவபக்தராக இருப்பீங்க. மூணாவது பாயிண்ட்டு, அப்பாவுக்கு ஹெல்த் பிரச்சனைகள் இருந்துகிட்டு இருக்கும். நாலாவது பாயிண்ட், அடிக்கடி ட்ராவல் பண்ணுவீங்க அல்லது அலைச்சல் விரும்பியாக இருப்பீங்க. அஞ்சாவது பாயிண்ட்டு, எவ்வளோ பணம் சம்பாதிச்சாலும் சேமிப்புங்கிறது இருக்காதுங்க. பதினா ஆறாவது பாயிண்ட்டு, ஃபைனான்சியல் தட்டுப்பாடு உங்கள்கிட்ட இருந்துக்கிட்டே இருக்கும். ஏழாவது பாயிண்ட்டு, யார்ட்டையா பணம் கொடுத்தும் ஏமாந்துருப்பீங்க. எட்டாவது பாயிண்ட்டு, நைட்டில் சரியாக தூக்கம் வராதுங்க, ஆனால் பகலில் நல்ல தூக்கம் வரும் உங்களுக்கு. ஒன்பதாவது பாயிண்ட்டு, அடிக்கடி ஞாபக மருதி பிரச்சனை உண்டு. பத்தாவது பாயிண்ட்டு, பூர்வீக தொட்டு மாறி இருப்பீங்க. பதினோராவது பாயிண்ட், உங்கள் வீட்டுக்கு முன்பாக வீட்டுக்கு பக்கத்தில் இபி போஸ்ட்டோ டெலிஃபோன் போஸ்ட்டோ உண்டு. கட்டாயம் இதுக்கு உண்டான ஒரு வாஸ்து கோளாறு ஏற்படுத்துது சம்மந்தமான பரிகாரம் செய்யணும். சம்மந்தமான டீட்டெயில்ஸுக்கு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க. பன்னெண்டாவது பாயிண்ட், அப்பா வழியில் வழிபட்ட ஒரு பெண் தேவதையுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு உண்டுங்க. பதிமூணாவது பாயிண்ட், அப்பா குடும்பம் வந்து கோவில் கும்பாபிஷேகத்தில் முக்கிய பங்கு வச்ச குடும்பமாக இருக்கும். பதினாலாவது பாயிண்ட், அழகான மனைவி அமைவாங்க. பதினஞ்சாவது பாயிண்ட், படிக்கிற காலத்தில் படிப்பில் தடையை சந்திச்சிருப்பீங்க, அரியர் போட்டோ ஃபெயில் ஃபெயிலாகி படிச்சிருப்பீங்க. பதினாறாவது பாயிண்ட், பூர்வீக சொத்துக்கள் அழிஞ்சிருக்கும். பதினேழாவது பாயிண்ட், உங்கள் பேச்சாலோ அல்லது பணத்தாலேயோ அவமானங்கள் அடையக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. பதினெட்டாவது பாயிண்ட், ட்ரஸ்ட்டு பொது சேவையிலெல்லாம் ஆர்வம் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். பத்தொன்பதாவது பாயிண்ட், நண்பர்களால் நஷ்டத்தை சந்திச்சிருப்பீங்க. இருபதாவது பாயிண்ட், அம்மா டாமினேட்டடாக இருப்பாங்க. இருபத்தி ஓராவது பாயிண்ட், அம்மாவோட அனுசரணை இருக்காது. இருபத்தி ரெண்டாவது பாயிண்ட், உங்கள் அப்பாவும் டாமினேட்டடாக இருப்பார். இருபத்தி மூணாவது பாயிண்ட், உங்கள் அப்பா வந்து உங்கள் தாத்தாவுக்கெல்லாம் திதி தர்ப்பணமே சரியாக கொடுத்துருக்க மாட்டார். ஸோ அது பித்ரு சாபம் அவசியம் திதி தர்ப்பணங்கள் கொடுக்கணும். இருபத்தி நாலாவது பாயிண்ட், அப்பாவுடன் கருத்து வேறுபாடு உண்டு. இருபத்தஞ்சாவது பாயிண்ட், அம்மா அப்பா கிடையே ஒற்றுமை குறைபாடு பிரச்சனை உண்டுங்க. இருபத்தி ஆறாவது பாயிண்ட், குடும்பத்தை பிரிஞ்சு வாழ்வீங்க. இருபத்தி ஏழாவது பாயிண்ட், அப்பாவுக்கு போராடக்கூடிய குணம் உண்டு, லேசில் விட்டு கொடுக்க மாட்டார். இருபத்தெட்டாவது பாயிண்ட், சாப்பாட்டு விஷயத்தில் அதிகமாக கோர சொல்வீங்க, அதிகமாக கோவப்படுவீங்க. இருபத்தி ஒன்பதாவது பாயிண்ட், திருமணம் தாமதமாகும். முப்பதாவது பாயிண்ட், மனைவியால் மன கஷ்டம் உண்டு. முப்பத்தி ஓராவது பாயிண்ட், மனைவிக்கு வந்து எந்த ஒரு விஷயத்துலையுமே ஸ்டெடி மைண்டுங்கிறதே இருக்காதுங்க, அவங்களால நிலையான முடிவு எடுக்க முடியாது.
முப்பத்தி ரெண்டாவது பாயிண்ட், மனைவியோட குடும்பம் வந்து பூர்வீகத்தொட்டு மாறின குடும்பமாக இருக்கும். முப்பத்தி மூணாவது பாயிண்ட்டு, வீட்டில் வந்து மனைவியோட கைதாங்க ஓங்கி இருக்கும். மனைவியோட நிர்வாகம் தான் ஃபைனலாக இருக்கும். முப்பத்தி நாலாவது பாயிண்ட்டு, ஒன்று கோவிலுக்கு சொந்தமான இடத்துல குடியிருப்பீங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல சாமி பீடம் இருக்குங்க. ஸோ அந்த தெய்வத்தை வழிபட்டுவாங்க. முப்பத்தஞ்சாவது பாயிண்ட், இல்லற வாழ்க்கையில் திருப்தி இருக்காது. முப்பத்தி ஆறாவது பாயிண்ட், அப்பாவுடன் கருத்து வேறுபாடு உண்டு. முப்பத்தி ஏழாவது பாயிண்ட், உங்கள் மேரேஜை பார்க்கறதுக்கு முன்பாகவோ அல்லது அதிகபட்சம் நாற்பது வயசுக்குள்ளேயோ அப்போ இழக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. முப்பத்தெட்டாவது பாயிண்ட், குதிங்கால் வலியால் அவதிப்படுவீங்க. முப்பத்தி ஒன்பதாவது பாயிண்ட், வரட்டு பிடிவாத கொண்டு உண்டு. ஒரு விஷயத்தில் முடிவு பண்ணிட்டீங்கன்னா அதுலேருந்து மாறவே மாட்டீங்க. நாற்பதாவது பாயிண்ட், திருமணம் அப்படிங்கிறது உங்களுக்கு விருப்பம் இல்லாத திரும நேரத்திலேயோ அல்லது எதிர்பார்க்காத நேரத்திலேயோ அல்லது நிர்பந்திக்கப்பட்ட திருமணமோ அல்லது காதல் திருமணமோ நடக்குங்க. நாற்பத்தி ஓராவது பாயிண்ட், மனைவிக்கு யூட்ரஸ் பிரச்சனை உண்டு. நாற்பத்தி ரெண்டாவது பாயிண்ட், தூக்கம் அப்படிங்கிறது தடைப்பட்ட தூக்கமாக இருக்கும். நாற்பத்தி மூணாவது பாயிண்ட், பாத எரிச்சல் பாத வெடிப்பு உங்களுக்கு உண்டுங்க. நாற்பத்தி நாலாவது பாயிண்ட், வேலை பார்த்தாலும் சரி தொழில் செஞ்சாலும் சரி தொழில் முடக்கம் உங்கள்கிட்ட இருக்கும். வேலை தொழிலில் நிரந்தர நிலை பிரச்சனை இருக்கும். நாற்பத்தி ஆறாவது பாயிண்ட், நீங்கள் வேலை பார்த்தாலும் சரி தொழில் செஞ்சாலும் சரி திருப்தி இருக்காது. நாற்பத்தி ஏழாவது பாயிண்ட், ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்க. நாற்பத்தெட்டாவது பாயிண்ட், ஃப்ரெண்ட்ஸுகளுக்காக அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. நாற்பத்தொம்பதாவது பாயிண்ட், வெளிநாடு செல்ல வெளிமாநிலம் வெளிநாடு வெளிமாநிலம் செல்லக்கூடிய யோகம் உண்டு. ஐம்பதாவது பாயிண்ட், உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம் முன் ஜென்மத்தில் நீங்கள் ரொம்ப வேண்டி விரும்பி வழிபட்ட தெய்வம் இந்த ஜென்மத்தை அர்பாலிக்கு நிற்கிறது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா சிவபெருமான் தாங்க. இத்துடன் யோகி பாபு என்ற பேருக்கான ஐம்பது வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. இப்போ பேர் வச்சு ஐம்பது பலன் சொல்கிறேன் அப்படின்னா ஜாதகத்தை சொன்னால் அதிகமாகவும் இவ்வளோ துல்லியமாகவும் சொல்லுவேன் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க நண்பர்களே. ஸோ ஒரு முறை அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு வாங்க. நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.